கடந்த ஒன்பது நாட்களாக இடைவிடாது குண்டு மழை பொழிந்து வரும் இஸ்ரேலின் இலக்குதான் என்ன? ஹமாஸ் அமைப்பு எதற்காக உருவாக்கப்பட்டது? பாலஸ்தீனத்தில் என்ன பிரச்சனை போன்ற தகவல்களை விளக்கமாக பார்க்கலாம். முதலில் இஸ்ரேலின் அகண்ட இஸ்ரேல் கனவு குறித்து பார்க்கலாம். பாலஸ்தீன நிலப்பகுதியை கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்கிரமித்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட நாடு இஸ்ரேல் என்பது உலகம் அறிந்த ரகசியம். இஸ்ரேலை பொறுத்தவரை தற்போது மிச்சம் மீதியுள்ள பாலஸ்தீன நிலங்களையும் முழுமையாக ஆக்கிரமித்து யூத மதத்திற்கான அகண்ட இஸ்ரேல் எனும் ஒரு தனி தேசத்தை உருவாக்க வேண்டும் என்பதுதான். அதனை படிப்படியாக செயல்படுத்தி வருகிறது. அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் தாக்குதல் நடத்திய பிறகு அந்த அமைப்பை அழிக்கப் போகிறோம் என்று கூறி காசா மீது குண்டு மழை பொழிந்து வருகிறது இஸ்ரேல். அப்படி ஒரு தாக்குதல் நடைபெறாமல் இருந்தாலும் கூட படிப்படியாக பாலஸ்தீனியர்களை காசாவில் இருந்தும் மேற்கு கரையில் இருந்தும் வெளியேற்றுவதுதான் இஸ்ரேலின் திட்டம். இஸ்ரேல் எவ்வளவு அலிச்சாட்டியங்கள் செய்தாலும் வெளி உலகத்தில் இருந்து எந்த பிரச்சனையும் வராது. காரணம், அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற வல்லரசு நாடுகள் இஸ்ரேலின் சட்டப்பையில். அரபு நாடுகளில் இருந்து எதிர்ப்பு வராமல் இருக்க ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாகவே தங்களுக்கு சாதகமான ஆட்சியை உருவாக்கிவிட்டது இஸ்ரேல். சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு அமீரகம், எகிப்து, ஜோர்தான் உள்ளிட்ட நாடுகளின் ஆட்சியாளர்கள் இஸ்ரேலை கண்டிப்பது போல் கண்டிப்பதும் திரைமறைவில் கொஞ்சி விளையாடுவதும் வாடிக்கை.